திருவண்ணாமலையை நூத்தி எட்டு நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா இடைவிடாமல் கிரிவலம் சுத்தி வராங்க அம்மா நீங்க வந்து பாத்தீங்கன்னா கிரிவலம் வரும்போது சாப்பிடுவீங்களா மாட்டீங்களா அதுக்கப்புறம் எப்ப சாப்பிடுவீங்க நீங்க கிரிவலம் சுத்தி வரும்போது எங்கேயாவது உட்காருவீங்களா இல்ல உட்காராம கிரிவலம் சுத்தி வந்துகிட்டே இருப்பீங்களா இந்த பதினாறு கிலோமீட்டர் அம்மா நீங்க எப்ப பேசுவீங்க எத்தனை நாள் பேசாமலே இருப்பீங்க வாழ்க்கை முழுவதுமா கிரிவலம் என்ன நோக்கத்துக்கு கிரிவலத்தை சுத்தி வரீங்க நூத்தி எட்டு நாட்கள் ஏற்றி கிரியலும் சுற்றி வரீங்க அதை எதுக்க வந்து பார்த்தீங்கன்னா சங்கில் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றி கிரியலும் சுற்றி வரீங்க அதுக்கப்புறம் கீழே ஒரு சட்டி வச்சுக்கிட்டு அது எதுக்காக அந்த மாதிரி கிரியலும் சுற்றி வரீங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாள் கிரியலும் சுற்றி வந்துகிட்டு இருக்காங்க அப்படி சுற்றி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காலில் விழுறாங்களாம் அதுக்கப்புறம் காசு கொடுக்குறாங்களாம் கண்டிப்பாக யாருமே வந்து பார்த்தீங்கன்னா காசும் கொடுக்காதீங்க காலையும் விழாதீங்க அவங்க யாருமே தொந்தரவு பண்ணாதீங்க தயவு செய்து அதை என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோரிக்கையாக வச்சாங்க அம்மா வணக்கம் அம்மா வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலையை நூற்றி எட்டு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா இடைவிடாமல் கிரிவலம் சுற்றி வராங்க அவங்க மௌனமாவே கிரிவலம் சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க அவங்கள தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்டர்வியூ எடுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கேட்டோம் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி தான் நம்ம கூட்டிட்டு வந்துருக்குறோம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா கிரிவலம் வந்து எதுக்காக சுற்றுறாங்க அவங்க எந்த ஊர் ஒரு நாளைக்கு எத்தனை வேலை கிரிவலம் செத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையுமே கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேச மாட்டாங்க எழுதி காட்டுறோம் தம்பி நீ இவ்வளோ தூரம் கேட்டதுனால அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதி காட்டுறன்னு சொல்லியிருக்காங்க அதான் நம்ம கேட்க போகிறோம் அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு வச்சிருப்பாங்க அந்த விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா அணையாமல் கிரிவலம் சுத்தி வருவாங்க அந்த விளக்கு வந்து ஒரு ஒருபோதும் அணையவே அணையாது நீ உங்க கிரிவலம் சுத்தி வரும்போது எவ்வளோ காற்று மழை புயல் எது அடித்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அணையாது அதை அணையாமல் பத்திரமா பாதுகாத்து கொண்டு எடுத்துகிட்டு வருவாங்க அம்மா உங்கள் பேர் என்ன இவங்களோட பெயர் வந்து பாத்தீங்கன்னா திருமதி சரோஜா வெங்கடேஸ்வரன் இப்போ வந்து பாத்தீங்கன்னா அம்மா எந்த ஊருன்றத நம்ம கேட்கலாம் அம்மா நீங்க எந்த ஊருமா அம்மாவோட ஊர் வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியா அவங்களோட பூர்வீக ஊர் வந்து பாத்தீங்கன்னா தேனி மாவட்டம் பாத்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் தான் சுற்றுவாங்க எப்படி கடிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுதோ அந்த மாதிரி தான் சுற்றுவாங்க ஆனால் நீங்கள் கடிகாரத்துக்கு எதிர் சில கிரிவலம் சுற்றி வரீங்க இப்படி சுற்றுறது என்ன காரணம் நீங்கள் எதுக்காக இப்படி சுற்றி வரீங்க நீங்கள் வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான முறையாக வந்து கிரிவலம் சுற்றி வராங்க ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் கிரிவலம் சுற்றி வரீங்க இது என்ன காரணம் நான் தெரிஞ்சுக்கலாமா நான் கார்த்திகை ஒன்று முதல் நாள் கிரிவலம் வலப்புறமாக சுற்றி வரும்போது எல்லோரும் காலில் விழுவதும் காசு போடுவதும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல சரியாக தான் சுற்றி வந்துட்டு இருக்காங்க வலதுபுறமா அவங்களுக்கு காசு போடுறத வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சாங்க அதனால் அழுது கொண்டே தூங்கிட்டாங்களாங்க அப்போதான் வந்து பாத்தீங்கன்னா கனவில் அம்மையப்பராக காட்சி தந்து நீ வந்து பார்த்தீங்கன்னா இடது இடமாக சுற்ற உத்தரவிட்டார் இறைவன் ஆகையால் இடதுபுறமாக சுற்றுகிறேன் ஒன்றும் இல்லைங்க அவங்க முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா கிரிவலத்தை வந்து பார்த்தீங்கன்னா வலதுபுறமாக தான் சுத்தி வந்துருக்காங்க சுற்றி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காசு போறது காலில் விழுறது அப்படின்னு சொல்லிட்டு விழுந்துருக்காங்க அதை பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழு அழுவாக வந்துகிட்ருக்கு அழுதுங்கன்னே அப்படி தூங்கிட்டு இருக்காங்க தூங்கின உடனே வந்து பார்த்தீங்கன்னா சிவன் பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா கனவில் காட்சி தந்து நீ வந்து வலதுபுறமா வலதுபுறமாக சுத்தம்னால்தானே உன்னோட இவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்க நீ வந்து என்ன பண்ணா இடதுபுறமாக சுற்றி வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அவரோட உத்தரவின் பேரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இடதுபுறமாக சுற்றி கிரிவலம் வந்துட்டு இருக்காங்க அம்மா நீங்கள் கிரிவலம் என்ன நோக்கத்துக்கு கிரிவலத்தை சுற்றி வர்றீங்க நூற்றி எட்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா பதினைந்து தவம் தவமாங்க அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிரிவலம் நூற்றி எட்டு நாட்கள் கிரிவலம் சுற்றி வராங்களாங்க பார்த்தீங்கன்னா கிரிவலம் சுற்றி வரீங்களே அது எதிர்காக அந்த விளக்கு எடுத்துட்டு போய் வரீங்க கிரிவலம் சுற்றி வரீங்க அந்த விளக்கு வேற எரிஞ்சுக்கிட்டே இருக்கு அது என்ன காரணம்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாமா எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு எடுத்துக்குன்னு கிரிவலம் சுற்றி வராங்க அதுக்கப்புறம் மௌனமா கிரிவலம் சுற்றி வராங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பன்னிரண்டு வருமா வந்து பார்த்தீங்கன்னா கிரிவலம் சுத்தி வந்துட்டு இருக்காங்க அதுவும் விளக்கு எடுத்துக்கு தான் கிரிவம் சுத்தி வராங்க நாம இப்போ வந்து கிரிவலம் சுத்தி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக்கிட்டே கிரிவலம் சுற்றி வருவோம் அதுக்கப்புறம் எதாவது வாங்கி சாப்பிட்டுனே கிரிவலம் சுற்றி வருவோம் அது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பிடிக்கல அதுக்கப்புறம் அப்படி கிரிவலம் சுத்தியும் வரக்கூடாதாங்க அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்க விளக்கு எடுத்துன்னு வந்தாங்க அப்படின்னா அவங்களோட கவனம் ஃபுல்லாக விளக்கில் இருக்கும் அதுக்கப்புறம் மௌனமாக கிரிவலம் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிவபெருமானை நம்ம நினச்சிட்டு இருப்போம் அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து மௌனமாகவும் விளக்கு எடுத்துனும் கிரிவலம் சுற்றி வராங்க இவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்படி கிரிவலம் சுத்தி வர சொன்னது யாருன்னு வந்து அவங்களோட குலதெய்வம் அக்னி அம்மன் தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு கனவுல காட்சி கொடுத்து வந்து இப்படி கிரிவலம் சுத்தி வர சொன்னாங்களாங்க அவங்களோட கட்டளையின் பேர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க திரு அண்ணாமலை இப்படி கிரிவலம் சுத்தி வந்துட்டு இருக்காங்க வரீங்க அதை எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சங்குல வந்து பாத்தீங்கன்னா விளக்கேத்தி கிரிவலம் கிரிவம் சுத்தி வரீங்க அதுக்கப்புறம் கீழே ஒரு சட்டி வச்சுக்கிட்டு அது எதுக்காக அந்த மாதிரி கிரிவலம் சுத்தி நீங்க எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சங்கில் வந்து தீபம் ஏற்றி கிரிவலம் சுற்றி வரேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா காரணம் வந்து பார்த்திங்கன்னா அகன்ற தீபத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு வச்சு கிரிவலம் சுற்றி வந்துட்டு இருக்காங்களாம் அப்படி கிரிவலம் சுற்றி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது கை சுட்டிச்சாங்க அதனால் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சான் கை சுட்டதுனால அவங்க வேப்பெல்லாம் வச்சு எடுத்துன்னு கிரிவலம் சுற்றி வந்தாங்களாம் ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாசகம் கேட்டு ஒரு பெரியவர் வந்தாராங்க அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதுக்கு வந்து இந்த இந்தமாரி கஷ்டப்படுறீங்க விளக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அகன்ற பாத்திரத்தில் வந்து சட்டியில் எடுத்துன்னு போகிறீங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேட்டு சங்கில் எடுத்துகிட்டு போங்க உங்கள் கை சுடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களா இது வந்து பார்த்திங்கன்னா கடவுள் தான் வந்து வந்து நேராக வந்து நமக்கு நமக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அணிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சங்கில் விளக்கு ஏற்றி கிட்ட செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க அதுதான் சொல்கிறாங்க இவங்க அம்மா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிரிவலம் வரும்போது சாப்பிடுவீங்களா மாட்டிங்களா அதுக்கப்புறம் எப்போ சாப்பிடுவீங்க இவங்க வந்து பாத்தீங்கன்னா கிரிவலம் வரும்போது வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடவே மாட்டாங்களாங்க கிரிவலம் முடிச்சுட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடுவாங்களாம் அதுதான் இவங்க சொன்னாங்க அம்மா நீங்கள் கிரிவலம் சுற்றி வரும்போது எங்கேயாவது உட்காருவீங்களா இல்லை உட்காராமல் கிரிவலம் சுற்றி வந்துக்கிட்டே இருப்பீங்களா இந்த பதினாறு கிலோமீட்டர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிரிவலம் சுத்தி வரும்போது எங்கேயுமே உட்கார மாட்டாங்களாங்க எமலிங்க தாண்ட மட்டும்தான் உட்காருவாங்களா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உட்காரத்து கிடையாதாங்க அதுதான் இவங்க சொன்னாங்க எழுதி காட்டினாங்க எங்களுக்கு அம்மா நீங்க கிரிவலம் நூத்தி எட்டு நாள் சுத்தி வர்றதுக்கு காரணம் என்ன அம்மாவோட பதினைந்து வருட தவமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நூத்தி எட்டு நாள் கிரிவலம் சுத்தானாங்க இவங்க எதுக்கு இத்தனை வந்து பார்த்தீங்கன்னா கிரிவலம் சுத்தாமல் இருந்தாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆனாதான் நான் வந்து சுத்துவேன் சொல்லிட்டு இருந்தாங்களா இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு அதனால வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா இவங்க இடைவிடாமல் கிரிவலம் சுத்தி வந்துகிட்டு இருக்காங்க அம்மா நீங்க எப்ப பேசுவீங்க எத்தனை நாள் பேசாமலே இருப்பீங்க வாழ்க்கை முழுவதுமா இல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப மட்டும் நூத்தி எட்டு நாள் தான் பேசாம இருப்பீங்களா மகா சிவராத்திரி முடிகிற வரைக்கும் தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க பேசாம இருப்பாங்களா அதுக்கப்புறம் பேசுவாங்களாங்க அம்மா வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு நாள் கிரிவலம் சுற்றி வந்துகிட்டு இருக்காங்க அப்படி சுற்றி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க காலில் விழுறாங்களாம் அதுக்கப்புறம் காசு கொடுக்குறாங்களாம் கண்டிப்பாக யாருமே வந்து பாத்தீங்கன்னா காசும் கொடுக்காதீங்க காலையும் விழாதீங்க அவங்க யாருமே தொந்தரவு பண்ணாதீங்க தயவு செய்து அதை எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோரிக்கையாக வைச்சாங்க அதை தான் உங்ககிட்ட தயவு செய்து அவங்கள யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அவங்களோட வேண்டுதல் நிறைவேறணும் அவங்க கிட்ட வணங்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தூரத்தில் இருந்தே வணங்கிட்டு போங்க அம்மா வந்து கிரிவலம் சுற்றி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஏன் அவங்க காலில் விழக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா என்ன காரணம்னு சொல்லிட்டு அவங்க கிட்டே நம்ம கேட்போம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு வந்து கிரிவலம் சுற்றி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா காலில் விழக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சன்னியாசி கிடையாதாங்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்ப தலைவியா இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட வேண்டுதல் நிறைவேறின உடனே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு நாள் கிரிவலம் சுற்றி முடித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்க குடும்பத்தோடு போயிட்டு வாழ போயிடுவாங்களாம் அதனால் இவங்க காலில் யாரும் விழாதீங்க

बगामा बाबु अनि अक्लै अक्लै काम अक्लै एकै गफ बगामा